ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தாதாடு வனமாலை தாரானோ என்றன்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. தாதாடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனோ. தாதாடு வனமாலை தாரானோ. அவன் அடைந்திருக்கிறான் வனமாலை, அதில் நிறைய மகரந்தங்கள் இருக்கின்றன, தாதுக்கள் மகரந்தங்கள். இப்படி மகரந்தங்கள் இருக்கிற அதிகம் இருக்கிற தான் அணிந்த மாலையை எனக்கு தாரானோ என்றன்றே தளர்ந்தாள் காண்மின். இப்படி சொல்லியே தளர்ந்து போய்விட்டாள் என் மகள், காண்மீன் பாருங்கள் அப்படின்னு சொல்ல. தாதாடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும். ஏதாவது ஒன்று சொல்லணுன்னா அவன் என்ன சொல்கிறா அப்படின்னு அடிக்கடி கேட்டால், எம்பெருமான் திருவரங்கம் என்னும் யாதானும் ஒன்றுரைக்கில், ஏதாவது ஒன்று சொல்லணுன்னா அது வேற ஒன்றும் இல்லை, எம்பெருமான் திருவரங்கம் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன். பூமேல் மாதுயார் லக்ஷ்மியினுடைய கணவன், லக்ஷ்மியினுடைய நாயகன் இவர். பூமேல் மாதாளன் குடபாடி குடமெடுத்தாள வல்லவன் அவன். கண்ணனாக குடமெடுத்தாடினான், குடமாடு கூத்தன் அப்படிங்கிற திருநாமத்தையும் பெற்றான். மதுசூதன் மது என்கிற அரக்கனை வென்றான். மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன், பாண்டவர்களுக்காக அவர்களுக்கு முன்னால் சென்று தூதாகச் சென்றான் திருதராஷ்டிரர்களிடம்.
துரியோதனனிடம். அதைத்தான் சொல்கிறார், மன்னர்க்காய். மன்னர்க்காய்னா பாண்டவர்களுக்காக. மன்னர் இல்லை இப்போது, இருந்தாலும் மன்னராக போக போகிறார்கள் என்கிறது அவனுக்கு தெரியும். அதனால் மன்னர்க்காய் முன்னம் சென்ற, முன்னொரு காலத்தில் மகாபாரத யுத்தத்திற்கு முன்னால் தூதனாய் சென்றவன் தூதாளன் என் மகளைச் செய்தனகள், என் மகளுக்கு செய்த தீங்குகள் விஷமங்கள் எங்கனம் நான் சொல்லுகேனோ சொல்லுகேனே, இப்படித்தான் நான் சொல்லப் போகிறேனோ அப்படின்னு முடிக்கிறார் பாசுரம். கஷ்டமில்லைன்னு இருக்கிறேன், சேர்ந்து படிக்கலாமா? தாதாடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என்மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.